நதிகள் பல தோன்றி அது சங்கமிக்கும் இடமாக இருக்கிற எங்கள் சமுத்திரமாக இருக்கிற கடல் போல இருக்கிற முனைவர் முருகன் அவர்களை முதலாவது இந்த விழாவிற்கு வருகை தந்து மாணவருடைய பாரதியார் யார், அவர் படைப்புகள், அவரை பற்றி அருமையாக சொன்னார். அடுத்த தலைமை ஆசிரியர், இதற்காக ஒருங்கிணைந்து செய்யக்கூடிய நமது நாகராஜ் ஆசிரியர் எங்கும் கலக்குவார், எதிரையும் கலக்குவார், எல்லாத்திலையும் கலக்கிட்டு இருக்கிறார். அவருக்கும் மற்றும் இருபால் ஆசிரியர்களுக்கும் மாணவ கண்மணியிலே நீ எழும்பு, நீ எழும்பு, எழும்புனா இப்போ எந்திக்காத, உன்னிடத்தில் உறங்கிக் கொண்டிருக்கிற அந்த தீபத்தை எழும்பு. ஒரு வைரம் எப்படி ஜொலிக்கிறது என்றால், பாறைகளில் அடிப்பாறையில் கிடைக்கிற, ஆழத்தில் கிடைக்கிற பாறைகளுக்கு மத்தியிலே அழுத்தமாக இருக்கிறது வைரம். அந்த வைரம் எப்படி வெளியே வருகிறது என்றால், இதை போல முனைவர்கள் எழும்பி பிரகாசித்து அந்த ஆணி என்ற எழுத்தாணியை கொண்டு பாறையை செதுக்கும் பொழுது அந்த பாறை வெறும் பாறை, அந்த பாறையில் ஒளி என்ற ஒளி படும் பொழுது ஆசிரியராக இருக்கிற இங்கே இருக்கிற பல ஒளிகள் அட்டப்பாடியில் உண்டு. அந்த ஒளிகளை இதெல்லாம் சேர்க்கக்கூடிய ஒரு இடமா சங்கம், தமிழாசிரியர் சங்கம். அது சிறுபான்மையினர் ஆசிரியர் சங்கம் இல்லை, எழும்பி பிரகாசிக்கக்கூடிய தமிழாசிரியர் சங்கத்தின் மூலமாக இன்று நமது அட்டப்பாடியில் ஒளிவிளக்காக விளங்குது என்றால் அது மாணவ கண்மணியாகிய உங்களுக்கு தான். எங்களுக்கெல்லாம் படிக்கும் பொழுது ஆசிரியரை கண்டால் அருகே வர முடியாது. தமிழாசிரியரை கண்டால் சில ஆசிரியர்கள் புலவர்களாக பாடுவார்கள். அவர்கள் பாட எனக்கு உயர்நிலைப் பள்ளியில் படிக்கும் பொழுது சுப்பிரமணிய ஆசிரியர் என்று எனக்கு ஞாபகம் இருக்கிறது. அவருடைய ஆசிரியர் என்று சொன்னாலே அன்று வெண்மையாக இருப்பார்கள். தலையும் வெண்மை, சட்டையும் வெண்மை, வேஷ்டியும் வெண்மை, எல்லாம் வெண்மையாக இருக்கும். சுப்பிரமணிய ஐயா அவர் எனக்கு மறக்கவே முடியாது. நல்ல ஒரு ஆசிரியர். ராயப்பம்பட்டியில் படித்த அந்த தமிழாசிரியர் எனக்கு ஞாபகம் இருக்கிறது. ஏனென்றால் ஒரு சில ஆசிரியர்கள் தான் நம்ம வாழ்க்கையில் கடந்து போவார்கள். அந்த ஆசிரியர்கள் அந்த அலை பெரும் அலையாக வருகிறதை தடுத்து நிறுத்தி அதிலிருந்து வரக்கூடிய ஒரு மின்சாரமாக ஒரு தீக்குச்சி எப்படி அதை பற்ற வைக்கும் பொழுது பிரகாசிக்கிறதோ என்று முனைவர் பாரதியார் பற்றி கூறுகிறார் என்றால் அது வல்லமை உள்ளது. அந்த பாரதியார் என்ன செய்தார்? எனக்கு பிடித்தது ஒரு காரியம். ஐயா அவர்கள் சொன்னார்கள், ஜாதி இல்லை அடி பாப்பா, உனக்கு ஜாதி இல்லை, உனக்கு நிறம் இல்லை, இந்தியன் என்ற வெறி அவர் இடத்தில் இருந்தது. ஒரு தடவை ஒரு பெரியவரிடத்தில் போகும் பொழுது ஒரு சின்ன பாமர மக்களை கூட்டிக் கொண்டு அந்த வீட்டுக்கு போகும்பொழுது அவர் சொன்னாராம், இவர் கூட நீ வந்ததுனால உனக்கு விருந்து இல்லை என்று சொன்னார். அந்த இடத்தில் நிற்கிறார் பாரதியார். பாரதியார் பல கோணங்களில் இருக்கிறார். பாரதியார் பல முகங்களில் இருக்கிறார். பாரதியார் ஒரு புரட்சி கவிஞராக இருக்கிறார். உன்னிடத்திலும் கோபம் இருக்கு, அந்த கோபத்துக்கும் ஒரு குணம் வேண்டும். கோபம் எப்பொழுதும் வர முடியாது. கோபம் எங்கே வர வேண்டும்? இருக்கிற இடத்தில் எனக்கு கிடைக்க வேண்டிய, என் சமுதாயத்துக்கு கிடைக்க வேண்டிய, என் கல்விக்கு கிடைக்க வேண்டிய, எனக்கு கிடைக்க வேண்டிய இடத்தில் கோபம் வரும். அதுதான் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே, உச்சி மீது வானிருந்த போதிலும் அச்சம் என்பதில்லையே. அந்த வரி எனக்கு வருகிறது என்றால் உன் எழுத்தில், உன்னுடைய உதயத்தில், உன்னுடைய இதயத்தில் கோபம் வருவதற்கு ஒரு காரணம் வேண்டும். அந்த காரணம் பாரதியாருக்கு இருந்தது விடுதலையிலே. அப்படி பல கோணங்கள் இருக்கு. அவருடைய கோணங்கள்ல பல கோணங்கள் இருக்கிறது. அவர் வயிறு வலியால் என்ன செய்தார் என்றால் வயிறு வலி, ஏனென்றால் பசி, வறுமை. இந்த காலத்தில் கவிஞர்கள் ஒரு கவிதை எழுதினார் என்றால் 10,000 என்ன, 1000 என்ன, லட்சம் என்ன கிடைக்கும். ஆனால் அன்று கவிதை முத்துக்களாக முத்துக்களாக ஓலை சுவடிகளிலே எத்தனை பேர் எழுதியிருக்காங்க தெரியுமா? நம்ம கவிஞர்கள் தமிழர்கள் சும்மாவா தூங்கினார்கள்? வாடி வதங்கி ஏசி போட்டு இல்ல, ஃபேன் போட்டு அல்ல, இயற்கை கடற்கரையோரத்தில் இல்ல, ஊட்டியில போய் உட்கார்ந்து எழுதவில்லை, வறுமையில் எழுதினான் கவிதை. கவிஞர் பாரதியார் வறுமை, பட்டினியில் இருந்தான், பசியில் இருந்தான். தன் மனைவியோடு மறந்து, தன் இன்ப சுகங்களை மறந்து அந்த இளம் வயதிலே பட்டினியில் உட்கார்ந்து எழுதிய கவிதைகள் அந்த முத்து போன்ற கவிதைகள். இன்று அந்த வரிகள் அல்ல, அன்று எழுதிய வரிகள் இன்று நீ படிக்கிறாய் என்றால் அவன் வைராக்கியமாக படித்தான். நேரம் இல்லை, சுருக்கமாக முடித்துக் கொள்கிறேன். உன்னிடத்தில் உண்டு எலும்பு மகனே எலும்பு, உன் உலர்ந்த எலும்புகளை தட்டு, உன் உலர்ந்த நரம்புகளை தட்டு. உன் ஆசிரியரிடத்தில் கிடைக்கிறது, அந்த ஆசிரியரிடத்தில் கிடைக்கிற கவிதை என்ன, பேச்சாற்றல் என்ன, உன் திறமை என்ன? ஐயா அவர்கள் சொன்னார்கள், சமுதாயத்தில் நீ எழும்பி பிரகாசிக்க வேண்டும், உன்னால் நடக்க வேண்டும் காரியங்கள் அநேகம் உண்டு, ஒவ்வொரு இடத்திலும் ஒவ்வொரு திறமைகள் உண்டு, அதை நீங்கள் பயன்படுத்துங்கள். எங்கள் பள்ளிக்கு இது கிடைத்திருக்கிறது. இதற்கு காரணம் தமிழாசிரியர் சங்கம். நாம் ஒற்றுமையாக இருந்தால் சங்கத்தின் மூலமாக பல நதிகள் சங்கமிக்கிற இடம்தான் சமுத்திரம். அந்த சமுத்திரத்தில் வந்து ஐயா வந்து கலக்கியிருக்கிறார்கள். நேரம் இல்லை. அன்பு மாணவரே, எங்களுக்கு கிடைக்காது உங்களுக்கு கிடைத்திருக்கு. இந்த முத்தை நீ வெளியே போகும்போது குப்பத்தொட்டியில் போடாதே, எழும்பி பிரகாசி, எழும்பி பிரகாசி. நன்றி, வணக்கம்.